ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம பைக் எடுத்துகிட்டு எங்கே போயிட்டுருக்கோன்னா coonoor பக்கத்தில் இருக்கக்கூடிய tiger hill cemeteryங்க. அப்படின்னா வேறு எதுவும் கிடையாது, British காலத்தில் உள்ள ஒரு கல்லறை தோட்டங்க. அதை வந்து எல்லாருமே ரொம்ப பில்டப் பண்ணி பயம்னு நினச்சிருக்காங்க. அதனால தான் நம்ம க்ளோஸ் பண்ண இடத்துல கூட அப்படியே நம்மளோட வலது காலை எடுத்து வச்சு அப்படியே உள்ளே போயிட்டோங்க. அங்கே எல்லோரும் போக பயப்படுற அந்த tiger hill cemetery அப்படியே வீடியோ எடுக்கும்போது நம்ம பைசன் சார் வந்ததை கவனிக்கலைங்க, அப்படியே ஓடிட்டோம். திரும்ப ரிட்டர்ன் வந்துச்சு. இதுதான் அந்த cemetery. இங்கே எல்லாமே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க, ஃபென்சிங் எல்லாமே போட்டு. எல்லாமே அந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் உள்ள கல்லறைகளெல்லாம் இன்னுமே இருக்குது. எல்லாமே அந்த British Britishல இருக்கக்கூடிய ஆர்மி ஆஃபீஸர்ஸ், அந்த மாதிரி சர்ச்சில் இருந்தவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுடைய முக்கியமானவர்களுடைய கல்லறை தோட்டம் எல்லாமே இங்கே தான் இருக்குது. இதோட ஃபுல் வீடியோ இன்னும் எக்ஸ்ப்ளனேஷனோட இன்னும் சில காலத்தில் போடுறேன். பயம் எல்லாம் இல்லை எனக்கு. ஆனால் ஈவினிங் டைம் வந்தால் கொஞ்சம் இருட்டாக இருக்கும், அப்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. அப்படியே விடைபெற்று கொள்கிறேன்.